என்ன தாத்தா, பாட்டியும் ஃபாரின் போயிட்டா. பாட்டி இருந்தப்ப அது இதுன்னு சமைச்சிருந்தா. ஆனா இப்படி இப்படி ஒத்தாளா சமாளிக்க போற? பாட்டி இருந்தப்ப உப்பு அதிகமா இருக்கு, காரம் உரைக்குதுன்னு சொல்லியிருந்த. இப்ப எப்படி சண்டை போட எப்படி பாட்டி இருப்பா சொல்லு?
ஏன்டா என்னண்ணா அப்படி சண்டை போட்டேன்?
உப்பு சரியில்லை, காரம் உரைக்குது, நல்லா உரைக்குது, அப்படி இப்படின்னு இந்த குறை சாப்பாட்டுல சொன்னீங்க.
சரி சரி சரி, பாட்டி இல்லைன்னா நான் என்னால் செய்ய முடியாதா என்ன?
எப்படி? இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா?
ஏன் என்ன வேலை செய்யணும் அப்படியே?
காலையில 5 மணிக்கு வெள்ளக எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறது, அதுலேருந்து ஆரம்பிச்சு எங்களுக்கு காம்ப்ளானு, காஃபி, டீ, ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி கலந்து தர்றது.
சரி. ஆ ஆ ஆ ஆமாம். சரி
அப்புறம் நான் குளிச்சது வந்ததுக்கப்புறம் சாப்பாடு சமைக்கிறது, எனக்கு லஞ்சு கட்டி கொடுக்கறது, பாடம் சொல்லி கொடுக்கறது,
சரி சரி சரி
இதெல்லாம் தவிர்த்து பாரு பூஜை ரூமெல்லாம் வந்து டர்ட்டியாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணுறது, இவ்வளோ வேலை இருக்கே.
சரி சரி. ஐயையோ. ஆ ஆ.
இதெல்லாம் பாட்டி செய்வோம், ஒன்னால செய்ய முடியுமா?
டேய், நான் வந்து பாட்டி இருந்தப்போ லேட்டாக எழுந்தேன், பேப்பர் படிப்பேன், டிவி பார்ப்பேன். இப்போ பாட்டி இல்லைன்னொடனே நான் அதெல்லாம் செய்ய போகிறேன். சரி.
பாட்டி இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்ப இதெல்லாம் உன்னால செய்ய முடியுமா?
ஆமாம்,
ஆ
செய்வேன் செய்வேன் செய்வேன், நான் நிச்சயமாக செய்வேன் நான்.
ஏன் தாத்தா ஒரு லேடிஸ் இல்லாம எப்படி வீடெல்லாம் குப்பை மேடு மாதிரி இருக்குது பாரு. பாரு, பூஜை ரூமை க்ளீன் பண்றது கிடையாது, சாயங்காலம் ஆனா விளக்கேத்துறது கிடையாது, ஸ்லோகம் சொல்றது கிடையாது, துணிமணியை மடிக்கிறது கிடையாது,
ஆ சரி சரி. ஆ
ஒண்ணுமே செய்யறது கிடையாது.
சரி.
இதெல்லாம் செய்யாம நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க?
யார்
6:30 மணி நீதான் 6:30 மணி ஆனோடனே சீரியலை போட்டுடுற உட்காந்து.
அது? கரெக்டு. ஏண்டா அது கூட பார்க்காத இருக்க சொல்கிற? என்ன சீரியல் கூட பார்க்காத இருக்க சொல்கிற? சொல்லு.
பார்க்கலாம், ஆனா அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும்ல.
ஆ சரி
நீ பாரு, வேணான்னு சொல்றேன். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போய் பாரேன்.
சரி சரி சரி, பார்க்குறேன். சரி, நீ என்ன சொல்ல வர இப்போ கடைசியாக? கடைசியாக என்னத்த சொல்கிற நீ?
லேடிஸ் இல்லாம பாரு, வீடு இப்படியே குப்பை மேடா இருக்கு.
அப்படியா?
ஆ
நானும் அதேமாரி ஆக்கி காட்டுவேன் தெரியுமா?
எப்படி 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 இதப்பா
சவாலா சவாலா சொல்லு.
சவாலா?
சவால்.
ஆ
ஓகே.
சவால் தான். ஆனா சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை, லேடிஸ் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை,
சரி. அப்படியா? லேடிஸ் இல்லைன்னா இந்த உலகமே இல்லைங்கிறியா?
இந்த உலகமே இல்லை. ஆமா.
அது என்னமோ கரெக்ட் தான்டா நீ சொல்கிறது.
ஆ.
அவங்கள மாதிரி நம்மளால செய்ய முடியாது தான். இருந்தாலும் உன் சவாலை நான் ஏற்றுக்கிறேன். ம்.